அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். உலக புகழ்பெற்ற கூவாத்தில் தான் இருக்குது இந்த கோவில். நம்ம தெரியும், எல்லாருக்கும் தெரியும் நம்மளுக்கு. இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. இன்றைக்கி வந்து டேட்டு எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுதான் நீங்கள் பார்த்து பார்த்துட்ருக்கீங்க. நான் எதிர்பார்த்தத விட நிறைய கூட்டம் வந்துச்சு. நம்ம அஸ்யூஷுவலாக நம்ம கூத்தாண்டவர் கோயிலுக்கு திருவிழாவுக்கு எவ்வளோ கூட்டம் வருமோ அவ்வளோ கூட்டம் நிறையாவே இருந்துச்சு இந்த வட்டம். நானும் எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. சுற்றி கோயில் சுற்றி எல்லாமே நல்லா புதுப்பிச்சு, மேலே இருக்கார்ல அவர் தான் sub collector, Villupuram sub collector. அவர் அவர் வந்துட்டார். அவர் வந்த கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு வந்து அந்த கும்பாபிஷேக வேலை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நான் கரெக்டாக ஒம்பது மணி தான் வந்தேன். அப்படியே வந்த உடனே கொஞ்ச நேரத்தில் தண்ணி ஊற்றிட்டாங்க. அவர் மேலே இருக்கார்ல ப்ளூ ஷர்ட், அவர் தான் வந்து சப் கலெக்டர். மேலே பேப்பர் போட்டெல்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக பார்க்குறதுக்கு பவராக இருந்துச்சு. அவங்க தண்ணி ஊற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சாமி வந்து ஆடி போயிட்டே இருக்காங்க. சாமி ஆடி போயிட்டே இருக்காங்க. அந்த பேப்பர் போட்டெல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. தண்ணி ஊற்ற போகிறாங்க பாருங்க.
பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து தங்கள் உடைமைகளை பத்திரமாக
அன்பு சார்ந்த பக்த கோடி பெருமக்களே, உங்களது உடைமைகளையும் பரிசு பணம் போன்றவற்றையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு தமிழ்நாடு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இன்னும் சில மணி துளிகளிலே தீர்த்தம் தெளிக்கப்படும். ஃபயர் சர்வீஸ் மூலியமாக அனைவருக்கும் தீர்த்தம் தெளிப்பாங்க. யாகசாலை முன்பாக நமது கூத்தாண்டவர் பிரசாதம்,
கோயில் க கோபுர கலசத்தில் வந்து தண்ணி ஊற்றின உடனே மக்களுக்கு வந்து தண்ணி தெளிக்கிறாங்க.
கூத்தாண்டவரின் கூத்தாண்டவரின் அருப்பிரசாதமாக
இப்போ ஃபயர் சர்வீஸ் மூலயமா பார்ப்போம்
கூட்ட நெரிசலில்
மஞ்சப்பையில் மங்களகரமான நன்னாளிலே
பார்ப்போங்க.
திருடர்கள் தங்கள் வலைகளை அடிப்பார்கள்.
அனைவருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
தயவு செய்து பொதுமக்கள் தங்கள் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
அனைவரும் வாங்கி செல்லுங்க. இது ஒரு இரண்டு மூணு நிமிடம் மட்டும்தான் கிடைக்கும். எண்ணற்ற கூட்டங்கள் இருக்கின்றன, ஆனால் நாணயம் குறைந்தபடியாகத்தான் உள்ளன.
குழந்தைகளை வைத்திருக்கும் தாய்மார்கள் குழந்தைகள் அணிந்திருக்கும் அணிகலன்களை கவனமாக பார்க்கவும்.
ஆகையால் விரைவாக வந்து யாகசாலை முன்பாக பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தண்ணி ஊற்றிட்டாங்க, கலசத்தில் தண்ணி ஊற்றிட்டாங்க. இப்போ ஃபயர் சர்வீஸ் மூலமாக நம்ம தண்ணி தெளிப்பாங்க பாருங்க, பார்ப்பாங்க.
தீர்த்தம் பெற்றுட்டீங்க.
தண்ணி ஊற்றுறாங்களா?
அடுத்தபடியாக யாகசாலை முன்பாக செல்லுங்க.
நான் கொஞ்சம் தள்ளி இருந்தேன், யாரும் படலை.
ஒரு பெண்மணி அவர்கள் வழங்கி கொண்டிருப்பார்கள்.
வெயிட் பண்ணி கிட்ட போயிட்டாங்க. கிட்ட போனதுக்கப்புறம் நிறையவே தண்ணி ஓடுது.
கூத்தாண்டவரின்
அருள்மிகு கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் மகா
நான் ஆல்மோஸ்ட் நான் குளிச்சிட்டேன், அவ்வளோ தண்ணி
அனைவரும் பெறுமாறு
கும்பாபிஷேகம்.
இருந்துச்சு.
கேட்டுக்கொள்கிறோம். யாகசாலை முன்பாக பெறுங்க.
உங்களுக்கு தெளிக்கிறது யாருக்கும் படலை, கிட்ட போயிட்டாங்க.
கோடி புண்ணியம்.
ஆனால் தெரியாமல் கிட்ட போயிட்டாங்க.
ஃபயர் சர்வீஸ் மூலியமாக தெளிக்கிறாங்க.
பாருங்க பார்த்துங்க.
அனைவரும் தீர்த்தம் பெறுங்க.
இதுதான் அரவான் சாமி. அதை பார்த்துருக்கலாம், கூத்தாண்டவர் சாமி.
டோக்கன் வச்சிருக்கேன் எல்லாத்துக்கும் வந்து கலசம் இருக்கு.
நானும் வருஷம் ஆண்டுதோறும் திருவிழாவுக்கு அப்புறம் நானும் தலை ஊற்றி
யாரும் அழிக்காதீங்கப்பா. கலசம் யாகசாலைக்கு பின்னாடி வச்சிருக்காங்க.
ஒரு வருஷம் கலசம்
ஒரு டோக்கன் வச்சிருந்தா மட்டும் யாகசாலைக்கு பின்னாடி வாங்க.
கிட்ட போகிறாங்க.
அரை மணி நேரம் மட்டும்தான் கிடைக்கும். விரைவாக வந்து யாகசாலை முன்பாக பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளது. உங்களது உடைமைகளையும் பணம் போன்றவற்றையும் விலை மதிப்பில்லாத உங்களது போட்டோவையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்களும் தமிழ்நாடு காவல்துறை ஆய்வாளர் மூலியமாக சொல்கிறோம். ஆயிரம் கோடி முன்புறம் கூத்தாண்டவர் படம் பதித்த படத்தை வாங்குங்க, ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா திருவிழா டைமில் சாமி கும்பிட்றது தான் வந்திருக்கோம். வந்து சாமி கும்பிட்டு சந்தோஷம் இருக்குது.
அனைவருக்கும் நம்ம கோயில் சார்பாக வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
இங்கே வேலையும் இருக்குது, கோயிலுக்கு
அப்புறம் வாங்கிக்கலாம் நினைக்க வேண்டாம், குறைந்தபடியாகத்தான் உள்ளன. ஐந்து உலகத்தால் செய்யப்பட்டுள்ள நாணயம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.